தமிழகத்துல அண்ணாமலையும் சரி, இல்ல டெல்லியில இருக்கக்கூடிய bjp தலைமையும் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, modi அவர்களை பிரதமரா யாரெல்லாம் ஏத்துக்கிறாங்களோ அவங்கெல்லாம் எங்க கூட்டணியில வரலாம் அப்படின்னு அந்த கூட்டணி கதவுகளை திறந்துதான் வச்சிருக்கிறாங்க. சோ இப்ப அதிமுகக்கு வேற யாருமே வரல, வேற வழியே இல்லை அப்படின்ற ஒரு நேரத்துல அதிமுக bjp யோட இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நல்ல கேள்விங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலையில் அப்படி ஒன்று இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஈவன் bjp யினுடைய டெல்லி டெல்லி சர்க்கிள் இருக்குல்ல, bjp மேலிடம், அதுக்கு கூட ஏடிஎம்கே உள்ள வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பழைய பங்காளிகளை ஃபுல்லா உள்ள கொண்டு வராங்க. இப்ப சந்திரபாபு நாயுடு அமித்ஷாவையும் மீட் பண்ணியிருக்கிறார், ஜே பி நட்டாவையும் மீட் பண்ணியிருக்கிறார். அதே போல இது அகாலி தளத்தோட பேச்சுவார்த்தை தொடங்கியாச்சு. இங்க ஜெயந்த் சௌத்ரி உள்ளே வருகிறார். இதுக்கிடையில சில நாட்களுக்கு முன்னால உத்தவ் தாக்கரே ஒரு காலத்துல நாங்கள்லாம் உங்களோட தானே இருந்தோம் அப்படிங்கிற டோன்ல பேச ஆரம்பிச்சிருக்கிறார். இப்படி எல்லாமே நடந்து கொண்டு. அதனால டெல்லி மேலிடம் சைட்ல ஏடிஎம்கே உள்ள வந்தால் என்ன, அது ஒரு விதத்துல நல்லது தானே, நம்மளை ஸ்ட்ரென்தன் பண்ணும்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, பெரியவர் வந்து ஒரு பெரிய டார்கெட்டை பிக்ஸ் பண்ணி இருக்கிறார். நானூறு முன்னூத்தி எழுபது அந்த லெவலுக்கு டார்கெட்டை பிக்ஸ் பண்ணி அதை அச்சீவ் பண்ணணும்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் வலிமையான கூட்டணி இருக்க வேண்டியது பிராக்டிக்கலா அவசியம். அதோடு மட்டுமல்ல, modi இன்னொன்னு சொல்லிட்டே இருக்கார், தொடர்ந்து பல மேடைகள்ல சொல்லியிருக்கிறார், நம்ம ஜெயிச்சா மட்டும் போதாது, வாங்குகிற சதவிகிதம் ஒவ்வொரு தொகுதியிலும் நம்ம டோட்டலா வாங்குறது ஐம்பது சதவீதத்துக்கு மேல இருக்கணும்.
மேல
பிப்டி பர்சன்ட்டுக்கு மேலனா, அதாவது இந்தியாவுடைய முதல் பொது தேர்தலில் காங்கிரஸே பிப்டி பர்சன்ட் மேல போல போனது கிடையாது. பெரிய டார்கெட்டு. அதை நீங்க அச்சீவ் பண்ணணும்னாலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் வலுவான கூட்டணி தேவை. இன்னொன்னு, modi என்ன நினைக்கிறான்னா, தென்னிந்தியாவில் என்டிஏனா ரொம்ப பலவீனமானதுன்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த பார்வையை இந்த தேர்தலோட முடிவுக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காகவும் இந்த மாதிரி ஒரு கூட்டணி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க விரும்பலாம். ஆனால் ஏடிஎம்கே இனி திரும்ப வருமாங்கிறது டவுட். என்னன்னா, அவங்க ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டதா நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அவங்க வெளியில போயிட்டாங்க, சிறுபான்மையினர் ஓட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அப்புறம் எஸ்டிபிஐ மாநாட்டில் கலந்துகிட்டு இருக்காங்க, ஜவாஹிருல்லா இப்ப உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இப்படி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு செஞ்சுட்டு திரும்பவும் போனார்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப கேலி கூத்தாயிரும். கடைசியில இந்த பக்கமும் நம்பகத்தன்மை இழந்து இந்த பக்கமும் நம்பகத்தன்மை இழந்து ஒண்ணும் இல்லாம போயிடும். இப்ப இவங்க வந்து சிறுபான்மையினர் நம்பி ஏதோ வெளியில வந்துட்டாங்க, இதுக்காக சிறுபான்மையினர் உள்ள வந்துருவாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஏடிஎம்கேட கணக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ உள்ள வர்றாங்களோ இல்லையோ அது பெரிய விஷயம் இல்லை. மக்களவை தேர்தல்ங்கிறது நமக்கு முக்கியமான தேர்தல் இல்லை. ஆனா தொடர்ந்து இந்த ரெண்டு வருஷம் இதே ஸ்டாண்ட்ல கரெக்டா போயிட்டு இருந்தோம்னா சட்டப்பேரவை தேர்தல் நடப்பதற்குள்ளாக நம் மீது சிறுபான்மையினர் நம்பிக்கை வைக்க வாய்ப்பு உண்டு. நம்ம அந்த தேர்தலை ஜெயிச்சா போதும்ல, அதுக்கு இப்ப இருந்தே தான் ஒர்க் பண்ணோம். சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால bjp யை விட்டு வெளியில வந்தா யார் சப்போர்ட் பண்ணுவா? அதுக்கு இப்ப நம்பிக்கை ஏற்படுத்தணும், இப்பல இருந்தே கிரவுண்டை கிரியேட் பண்ணாதான் உண்டு. இப்படி ஒரு பார்வை இருக்கலாம் அவங்களுக்கு. சோ அந்த மாதிரி ஒரு ஐடியால அவங்க போயிட்டு இருப்பாங்க. அதனால எனக்கு என்னமோ ஏடிஎம்கே திரும்புமா அப்படிங்கறதுல ஒரு டவுட். ஜி கே வாசன் அதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, இங்கே அங்கேயுமா அலைஞ்சிட்டு இருக்காரு. அவர் ஒருத்தர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்த அந்த கூட்டணி மீண்டும் கட்டமைக்கப்படணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதுக்காக தீவிரமா செயலாற்றி கொண்டு வருகிறார். ஆனால் ஏடிஎம்கே சைட்ல அந்த நினைப்பு இருக்கும்னு எனக்கு தோணல.
ஆஹ் இல்ல, ஏடிஎம்கே வந்து இந்த என்டிஏ கூட்டணியை விட்டு ரொம்ப வெகு தொலைவுல போயிட்டாங்க. வர்றதுக்கான வாய்ப்புகள் வாய்ப்புகள் ரொம்ப
ரொம்ப போயிட்டாங்க, ரொம்ப தள்ளி போயிட்டாங்க, ரொம்ப தள்ளி போயிட்டா இனிமேல் இனிமேல் வர்றது இனிமே உள்ள வந்தாங்கன்னா அவங்க எல்லாருக்குமான கேலி பொருளாயிருவாங்க. அது ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலை அந்த கட்சிக்கும் உருவாக்கும். அதனால ஏடிஎம்கே திரும்ப உள்ள வரும்னு எனக்கு தோணல.
இல்ல, நிச்சயமா அது வந்து ஒரு பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும்ன்றீங்க. வேற வழியே இல்லாம அப்படி வந்துட்டாங்கன்னா கூட இவ்வளவு நாள் அண்ணாமலை போட்ட அந்த அந்த எஃபர்ட் எல்லாமே வீணா போயிடும். bjp எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கறத ஒரு தனித்தன்மையை காட்ட முடியாது.
சார் எஃபர்ட் எஃபர்ட்னு மட்டும் இல்ல, எஃபர்ட் அப்புறம் அந்த கெமிஸ்ட்ரி இருக்கு, தொண்டர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அது எப்படி ஒத்துழைப்பாங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் இவ்வளவு தூரம் நம்ம யோசிக்க தேவையே இல்லை. ஏடிஎம்கே வர்றது கடினம் நான் நினைக்கிறேன். ரொம்ப தள்ளி போயிட்டாங்க சார். வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கருத்து கணிப்புல நம்பர் டூவா தமிழ் bjp யை பார்க்கிறேன். இப்ப இந்த இடத்துல காங்கிரஸை பார்த்தா நான் ஆச்சரியப்பட்டிருப்பேன், வேற விஷயம். ஒரு தேசிய கட்சி நம்பர் டூ வந்திருக்கேன்னு. ஆனால் bjp நம்பர் டூ அப்படிங்கிறது நம்ப முடியாத விஷயம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னொரு கருத்து கணிப்பு, அது வந்து சி வாட்டர்ஸ், அந்த மூட் ஆஃப் the nation, அவங்களும் bjp தனியாக பிப்டீன் பர்சன்ட் ஸ்கோர் பண்ணுங்கிறாங்க, டபுள் டிஜிட்.
இப்போ இந்த இதுல வந்து நம்ம அனலைஸ் பண்றதுக்கு ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்கு. ஒன்னு, எதனால இது டபுள் டிஜிட்டை பெறுகிறது, எதனால இது இரண்டாம் இடத்துக்கு வந்தது அப்படின்னா இந்த கருத்து கணிப்பு நமக்கு சொல்லுகிற மெசேஜ் என்ன, ஒண்ணு. இரண்டாவது, இது இப்படியே போகும்னா, இது இப்படியே கண்டினியூ ஆகும்னா, இந்த டெம்போ கண்டினியூ ஆகும்னா எதிர்காலத்துல என்ன நடக்கும், இந்த ரெண்டையும் நம்ம பார்க்கணும். இந்த மெசேஜ், இந்த இந்த கருத்து கணிப்பு மெசேஜ் என்ன அப்படின்னா, ஏடிஎம்கேக்கு காலங்காலமாக வாக்களித்து வரக்கூடிய கட்சி சாராத பொதுமக்கள் இருக்காங்கல்ல, அவங்க bjp யை நோக்கி நகர தொடங்கி விட்டார்கள். This is the symptom. சரி, ஏன் நகர தொடங்கினாங்க? அடுத்த கேள்வி, எதனால நகர தொடங்க? அதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும்ல. ஒரு எண் மாசம் Tamil Nadu முழுக்க அப்படி ஒரு ஒரு என்ன அலை ஓடுதுன்னா அதுக்கு பின்னால கான்கிரீட் ரீசன் ஒண்ணு இருக்கும். அவங்க அத்தனை பேரும் bjp எதிர்ப்பு வாக்காளர்கள். எல்லாருமே கட்சியில உறுப்பினரா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. கட்சி சாராத பொதுமக்களா இருப்பாங்க, ஆனால் ஒரு கட்சியோட கமிட்மெண்டோட இருப்பாங்க. ஏடிஎம்கேல இருக்க மாட்டான், ஆனா நான் எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஏடிஎம்கேக்கு தாங்க போட்டு வருவேன் அப்படிம்பாங்க. ஆனா அவன் கட்சியில இருக்க மாட்டான். இதே போல நீங்க dmk ல பார்க்கலாம், பல கட்சி இதுக்கு பார்க்கலாம். அந்த கட்சி சாராத பொதுமக்களா இருப்பாங்க, ஆனா ஒரு கட்சியோட கமிட்மெண்டோட இருப்பாங்க. இந்த கட்சி சாராத பொதுமக்கள் இருக்காங்கல்ல, ஏடிஎம்கேக்கு இது வரைக்கும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அவன் அத்தனை பேரும் ஏன் ஏடிஎம்கேக்கு போட்டுக்கிட்டு இருந்தான்னா, ஏடிஎம்கே பேசிக் கேரக்டர் என்னன்னா ஆன்டி dmk அப்படிங்கிறது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஏடிஎம்கேங்கிறது ஆன்டி dmk தான் அர்த்தம். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாகவே இந்த ஆன்டி dmk ங்கிற அடிப்படை குணாம்சத்தை அதிமுக இழந்து விட்டது. அதனால அந்த dmk எதிர்ப்பு பொதுமக்களுடைய வாக்குகள் bjp யை நோக்கி நகர்கிறது. சரி, ஒண்ணு, bjp யை நோக்கி ஏன் அது நகரணும்? ஏன் வேற ஏதாவது எத்தனையோ கட்சி இருக்கே, இந்த இந்த வாக்குகள் வேற எங்கேயாவது போகலாம்ல, அது ஏன் இங்க சுத்தி வரணும் அப்படின்னா, கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக dmk எதிர்ப்பு என்பதை கூர்மையாகவும் தீவிரமாகவும் செயல்படுத்தி வந்தவர் அண்ணாமலை மட்டும்தான், அதிமுக கிடையாது. அப்போ இந்த dmk எதிர்ப்பு வாக்குகள் அத்தனையுமே இப்ப ஒரு பக்கமாக சேர தொடங்கி இருக்கிறது. அப்படின்னா இது என்ன ஆகும்னா, இந்த வர்ற எலெக்ஷன்ல ஏடிஎம்கேக்கு அதனுடைய கேடர்ஸ் ஓட்டு தான் கிடைக்கும்.
ஜென்ரலா எப்போதுமே கேடர்ஸ் அதுக்கு தாலி கட்டின விசுவாசத்தோட இருப்பாங்க. ஈவன் அரை பர்சன்ட் வாங்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியில கூட கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினரா இருக்க, தொண்டரா இருக்க அந்த கட்சிக்கு தான் போடுவான். இல்லாட்டி அந்த கட்சி தலைமை சொல்ற இடத்துக்கு போடுவாங்க. சோ இந்த தடவை ஏடிஎம்கே அதன் கேடர்ஸ், தொண்டர்கள் வாக்குகளை மட்டும்தான் பெருமே ஒழிய பொதுமக்கள் வாக்குகளை பெறப்போவதில்லை. அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சமிக்கை இது. சரி, இப்ப நான் இன்னொன்னு சொல்லியிருந்தேன், இதே டெம்போ இந்த ஒரு ஃபேஸ் அப்படியே தொடரும்னா, இந்த ஸ்பீட்ல இதே டெம்போ அப்படியே போகும்னா இது எங்க போய் முடியும், என்னவாகும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்பவே இந்த மாதிரி இன்னும் சட்டப்பேரவை தேர்தலுக்கு ரெண்டு ஆண்டுகள், Annamalai ஸ்பீடுக்கு உழுதெறிஞ்சிருவார், பிரிச்சு மெஞ்சிருவாப்ல Annamalai. அப்படிங்கிறப்போ இதை காட்டிலும் ரொம்ப முனைப்பா ரொம்ப கடுமையா dmk எதிர்ப்புங்கிறது இருக்கும் Annamalai கொண்டு வரும். ஏன்னா இங்க ஆளுங்கட்சி அவங்க அவங்க மேல ஆல்ரெடி அதிருப்தி இருக்கு, பல்வேறு புகார்கள் இருக்கு, ஏற்கனவே dmk ஃபைல்ஸ் அது இதுன்னு நிறைய இருக்கு. ஒருவேளை இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நேரடியாக விசாரணை கமிஷன், அப்புறம் நேரடி நடவடிக்கை இன்னும் அதிகமாகலாம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறப்ப ரொம்ப தீவிரப்படுத்திட்டு போறப்போ இதனுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ளிகேஷன் என்னவா இருக்கும்னா, இப்ப இருக்கிற இந்த ரெண்டு பர்சன்டே இன்னும் கொஞ்சம் வளர்ந்து கொண்டே போகிற போது வருகிற சட்டப்பேரவை தேர்தலில் இந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ளிகேஷன் ரெண்டு கழகங்கள்ல எந்த கழகத்துக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது, எதுக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது. இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க நோட் பண்ணி வச்சுக்க, எந்த கட்சிக்கும் எந்த கழகத்துக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது. தீர்மானிக்கிற இடத்தில் bjp அமர்வதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கர்நாடகம் போல தமிழகம் மாறும், இரண்டு மூன்றாகும். எப்படி கர்நாடகத்துல bjp காங்கிரஸ் மதசார்பற்ற ஜனதாதளம், கடைசியில மதசார்பற்ற ஜனதாதளம் துணை இல்லாம இவங்க ரெண்டு பேர்ல யாரும் ஆட்சிக்கு வர முடியாதுங்கிற சுச்சுவேஷன் அப்பப்போ ஏற்பட்டு கடைசியில கிங் மேக்கராக குமாரசாமியோ தேவகவுடாவோ வருவாங்கல்ல, அது போல ஒரு சுச்சுவேஷன்லாம் ஏற்படும். இதே இது அப்படியே தொடர்ந்தார், ஆனால் தொடரும், சர்வ நிச்சயமாக தொடரும். சரி, இது இவ்வளவு பெரிய மாபெரும் களமாற்றம் நடந்திருக்கே, இந்த களமாற்றத்துக்கு யார் காரணம்? இந்த களமாற்றம் எப்படி நடந்தது? Tamil Nadu ல பெரியார் மண்ணு, இங்கெல்லாம் கை வைக்க முடியாது, இதெல்லாம் எப்படிப்பட்டது, அதெல்லாம் உங்க நார்த் இந்தியால வச்சுக்கோங்க, இங்கெல்லாம் அட்டே அப்பா என்ன ஆர்ப்பாட்டம், இது அத்தனையும் அந்த அளவுக்கு மாறிக்கொண்டு இருக்கிறது. அதனுடைய சிம்டம்ஸ் கருத்து கணிப்புகள்லாம் தெரிய வருகிறதுனா இதுக்கு யார் காரணம்? ரெண்டு பேர் காரணம். ஒன்னு modi, இன்னொரு Annamalai.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடிக்கு தமிழகம் வாக்களித்த போது மோடி திரும்ப வரமாட்டார் என்று நினைத்து கொண்டு வாக்களித்தது. அதற்கான அப்படி நம்புவதற்கு இடமளிக்கக்கூடிய விஷயங்களும் அப்போது இருந்தன. ஆனா இன்னைக்கு வாக்களிக்கிறப்போ திரும்பவும் மோடி தான் மூன்றாவது முறையாகவும் பிரதமராக வருவார். மூன்றாவது முறையாகவும் bjp தான் ஆட்சியை பிடிக்கும். ஸோ bjp யும் சரி மோடியும் சரி ரெண்டு பேருமே சேர்ந்து ஹேட்ரிக் அடிக்க போறாங்க அப்படிங்கிறது சர்வ நிச்சயமாக தெரிந்த நிலையில் வாக்களிக்க போகிறார். சோ போன தடவை வாக்களிக்க இருந்த மனநிலையும் இந்த தடவை இருந்த மனநிலைக்கும் நிறைய வித்தியாசம். அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி மீதான அப்ரூவல் ரேட்டிங் ரொம்ப ரொம்ப லோயஸ்டா இருந்தது. ஃபர்ஸ்ட் கேரளா ஒரு பர்சன்ட் தான் இருக்கு அப்ரூவல் ரேட்டிங். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மோடியை எதிர்த்தார். Tamil Nadu ல ரெண்டு பர்சன்ட் தான் அப்ரூவல் ரேட்டிங், தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பேர் மோடியை எதிர்த்தார்கள். இன்னைக்கு அந்த நிலைமை எங்கேயுமே இல்லை, கண்ணுக்கு முன்னாலேயே தெரியுது. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் மோடி வந்து தமிழ், Tamil Nadu, தமிழர், தமிழ் மக்கள் அப்படின்னு கம்ப்ளீட்டா போனார். தன்னுடைய ஒரு ஒரு ஆத்மார்த்தமான பிரியத்தை தமிழர்களிடம் கொட்டி இருக்கிறார். நேருவால நேருவுடைய வாக்கிங் ஸ்டிக் என்று அடையாளப்படுத்தப்பட்டு அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருந்த செங்கோலை இந்திய இறையாண்மையின் சின்னமாக மக்களவையில் நிலைநாட்டியவர் மோடி. வேர்ல்டுடைய ஒவ்வொரு இன்டர்நேஷனல் போராலையும் தமிழின் பெருமையை சொல்லிக் கொண்டிருக்கார். கணியன் பூங்குன்றனார உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். திரு திருவள்ளுவரை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். பப்புவா நியூகினியான ஒரு சாதாரண நாடு, அங்க வந்து அந்த மொழியில திருக்குறள் திருக்குறளை மொழிபெயர்த்து அந்த திருக்குறள் மொழிபெயர்ப்பை வெளியிட்டு இருக்கிறார். இப்படி நிறைய சொல்லி கொண்டு போகலாம். அதே போல காசி தமிழ் சங்கமும் சௌராஷ்டிர தமிழ் சங்கமும் எவ்வளவோ என்னென்னலாமோ பண்ணி இருக்கிறார். இது எல்லாம் சேர்ந்து களத்தை நிகழ்த்தி இருக்கிறது. சோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில மோடி எதையும் எதிர்பாராமல் தமிழர்கள் மீது ஒரு அதாவது நிபந்தனையற்ற அன்பை காட்டினார், நிபந்தனையற்ற நம்பிக்கையை வைத்தார். அதற்கு பிரதியாக மோடியை தமிழர்கள் நம்ப தொடங்கி இருக்கின்றனர். இது வந்து முக்கியமானது. ரெண்டாவது, Annamalai இந்த மோடியினுடைய மெசேஜை களத்துல தினம்தோறும் விதைத்துக் கொண்டிருக்கிற பணியை Annamalai நூறு சதவீதம் சரியாக செய்தார். மோடி வந்து கமாண்டர் இன் சீஃப்னா அவருக்கான கள தளபதியாக Annamalai செயல்பட்டார். ஒரு இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணல, பர்ஃபெக்டா அந்த மெசேஜை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருந்தார். அந்த அளவுக்கு அவர் தொடர்ந்து, அதாவது Tamil Nadu அந்த மாநில bjp ஹிஸ்டரியிலேயே களத்திலேயே இருந்து கட்சியை நடத்துகிற ஒரு பெரும் தலைவராக Annamalai இருக்கிறார். அவர் கட்சி அலுவலகத்திலிருந்து கட்சியை நடத்தல, களத்திலிருந்து கட்சியை நடத்துகிறார்.
அதனால இந்த ரெண்டு கரெக்டா, அதாவது எப்போதுமேங்க ஒரு மத்திய தலைமைக்கு அகில இந்திய தலைமைக்கும், ஒரு தேசிய கட்சியில சொல்றேன், ஒரு அகில இந்திய தலைமைக்கும் மாநில தலைமைக்கு இடையில ஒரு பர்ஃபெக்ட் ரிதம் ஒண்ணு செட் ஆகணுங்க. இந்த ரிதம் செட் ஆகலைன்னா அந்த மாநிலத்துல அந்த கட்சி இருக்காது. கோவிந்தா தான். இங்க வந்து பர்ஃபெக்ட் ரிதம் செட் ஆயிருக்கு அண்ணாமலைக்கும் மோடிக்கும் இடையில. ரொம்ப அருமையா அவர் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். அதனாலதான் இந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நாம கருத்து கணிப்பின் ஊடாக உணர முடிந்திருக்கிறது. இதுக்கு பின்னால அண்ணாமலையுடைய உழைப்பு அசாதாரணமானது. அவர் பாதி நாள் தூங்கினதே கிடையாது, எனக்கு நல்லா தெரியும். ஃபேமிலியை விட்டுட்டு எப்போதுமே வெளியில, வீட்டுக்கு வெளியே தான் இருக்காரு எல்லா நேரத்திலையுமே. களத்திலிருந்தே தான் கட்சியை நடத்துகிறார். சோ அவர் பட்ட பாடு வீண் போகவில்லை, அவருடைய உழைப்பு வீண் போகவில்லை. இது எல்லாம் சேர்த்துத்தான் இன்னைக்கு கருத்து கணிப்பு என்கிற வடிவத்தில் அண்ணாமலையின் உழைப்பின் மீதான சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு.